வணக்கம், நான் உங்கள் சிஏ மணியன் கோபி. இது உங்கள் Positive Politics. ஸோ இன்றைக்கி மோடிஜி அவர்கள் சைனாக்கு ஒரு எஸ்சிஓ மீட்டுக்காக போயிருக்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அங்கே போயிட்டு சைனா பிரசிடெண்ட்டும் சரி, ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் அவர்களையும் அவங்க வந்து சந்திக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரஷ்யா கூட பைலாட்ரல் மீட்டிங்கும் இந்தியா கூட நடக்குது. அதில் ஏகப்பட்ட முக்கியமான விஷயங்கள் நடக்குது. இன்ஃபேக்ட் இது எப்படி டேர்ன் அவுட் ஆக போது அதை பொறுத்து இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷத்தோட உலக அரசியலே தீர்மானிக்கப்படும்னு பல வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன இதனுடைய பின்னணி, என்ன பேக்ரவுண்டு, என்ன இதோடைய இம்பார்ட்டன்ஸு, இன்றைக்கி என்ன பேசுகிறாங்க அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே, சைனாவும் இந்தியாவும் என்ன பேசிக்கிறாங்க, இது அமெரிக்காவுடைய பார்வை என்னது, அமெரிக்கா இதுக்கு வந்து என்ன ஒரு எதிர்வினை ஆற்றிருக்கு, இன்றைக்கே ஒரு எதிர்வினை ஆற்றிருக்காங்க, அதை பற்றி பேசிக்காக சொல்லிவிட்டு இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது, இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுதுங்கிறத ப்ரீஃபாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ திடீர்னு பகல்காம் அட்டாக்குக்கு பின்னாடி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆச்சு. அமெரிக்கா திடீர்னு என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, அப்படி பர்ச்சேஸ் பண்ணால் நாங்கள் டேரிஃப் போடுவோம்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு ஆக்குனாங்க, ஐம்பது ஆக்கியிருக்காங்க இப்போது. ஸோ ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வாங்கினதுக்கப்புறமா அமெரிக்காவுடைய பல வல்லுநர்கள் என்ன சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இப்படி பண்ணுறது வந்து தப்பான ஒரு அமெரிக்காவோட தப்பான ஒரு ஜியோ பாலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜிக் எதிரிகளான சைனா கூடயும் ரஷ்யா கூடயும் இந்தியா போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரான இந்தியாவை நம்மளோட எதிரியான சைனா கூடயும் ரஷ்யா கிட்டேயும் அமெரிக்காவே தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்கள், அமெரிக்க வல்லுநர்கள் அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் புட்டின் அவர் என்ன ட்ரை பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மிரட்டுனா இந்தியா அடி பணிஞ்சிருவாங்க, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்தும் சைனா கிட்ட தூரம் விலகிடுவாங்க, ஐயோ அமெரிக்கா கூட நம்மளுக்கு உறவு டிஸ் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, அதனால சரி நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்காமல் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்கன்னு நினச்சி அவர் பண்ணதாக தான் கருதப்படுது. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன எங்கள் விஷயத்தை தள்ளிடுறீங்க, நாங்கள் யார்கிட்ட ஆயில் வாங்கணும் நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும், ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அப்படி தான் கன்டினியூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இன்ஃபேக்ட் ஆயில் பர்ச்சேஸை அதிகப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆயிருக்கு. சரி, அமெரிக்க வல்லுநர்கள் ஏன் வந்து அமெரிக்கா அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்தியா வந்து சைனாக்கும் ரஷ்யாவுக்கும் பக்கத்தில் போகுதுங்கிறது ஒன்று. இன்னொன்று இது வந்து ஒரு ஹிப்போக்ரட்டிக்கலான ஸ்டாண்டு. அமெரிக்கா வந்து இந்த காரணம் சொல்லுது இல்லையா, நான் இந்தியா மேலே ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போடுறேன்னு சொல்கிற காரணம் வந்து ஒரு நடுநிலையான காரணம் கிடையாது. அதனால இந்தியாவை மட்டும் குறி வச்சு சொல்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ நியாய தர்மமாக எல்லாருக்குமே தெரியல. ஏன்னா அது ஒரு லாஜிக்கலாகவும் இல்லை, ஏன்னா அவங்களால வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இதில் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு அகேன்ஸ்டாக போர் நடந்துட்டுருக்குன்னா ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக போர் நடந்துட்டுருக்கு. இவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இந்த ஆயில் வாங்கி அதை வந்து ரிஃபைன் பண்ணி அதை மற்ற நாடுகளுக்கு, நம்ம யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு நம்ம சாங்ஷன் வைக்கிறோம், அவங்க கிட்ட அவங்க விற்று அதை லாபம் பார்க்குறாங்க. அப்போ நேரடியாக அவங்க வந்து ரஷ்யா போருக்கு உதவுறாங்க. அப்போ இந்த பணம் ரஷ்யாவுக்கு போகுது, ரஷ்யா கிட்ட இவங்க நேரடியாக பணம் கொடுக்குறதுனால அந்த போரே மோடியோட வார் அப்படின்னு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கவங்க பேசுகிற அளவுக்கு அப்சைடாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு மோடிஜி கவர்மெண்ட்டே வந்து அஃபீஷியலாக ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரி நான் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களேப்பா, அமெரிக்காவான நீங்களே வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஒரு சில விஷயங்களை இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் என்ன நியாயம்னு கேட்குறாங்க. அதான் கிட்டத்தட்ட எப்படின்னா மற்றவங்க வாங்குறாங்க, இவங்களை மட்டும் நீங்கள் டேரிஃப் போடுறீங்களேங்கிற கேள்வியை தாண்டி இந்தியாவோட ரிப்ளை எப்படி இருந்துச்சுன்னா, நீயே வாங்கிட்டு இருக்கியப்பா, நீ வாங்கிட்டு இருக்கும்போது என்னைய சொல்றியே அப்படிங்கிறது வந்து பயங்கர ஒரு பிளண்ட்டான ஒரு கவுண்டர்னு வச்சுக்கோங்களேன். அதையும் தாண்டி நேற்று ஒரு முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் உக்ரைனோட ஹையஸ்ட்டு எக்ஸ்போர்ட்டர், உக்ரைனுக்கிட்ட யார் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா டீசல் வந்து இந்தியா தான் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்கங்கிற தகவல் வந்து ஜியோ பாலிட்டிக்கலாக பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு percent of the import Ukraine யார்கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுதுன்னா இந்தியா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுது. நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி உக்ரைனுக்கே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கேலி பேச்சாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உக்ரைனே வந்து பணம் கொடுக்குது, உக்ரைன் கொடுக்குற பணத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ரஷ்யா கிட்ட வாங்குறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ உக்ரைனே வந்து அது மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு அதுவே பணம் கொடுக்குதுங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் நீங்கள் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அது ரொம்ப கேவலமான ஒரு ஆர்குமெண்ட்டு. ஜியோ பொலிட்டிக்கலி ட்ரம்ப்போட நடவடிக்கைகள் வந்து ரொம்ப தவறான நடவடிக்கை. ஏன்னா இந்தியாவை ஆப்போசிட் பக்கம் போய் தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எதிர்வினைகள் ஆட்டிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற வல்லுநர்கள். ஸோ இந்த பேக்ரவுண்டில் இப்போ இந்தியா வந்து சைனாக்கு போயிருக்குது. ஏழு வருஷத்தில் இதுதான் முதல் முறையாக மோடிஜி அவர்கள் சைனா கிட்ட போகிறாங்க. ஏன்னா அக்ஷய் சின் அப்புறமா பார்டரில் வந்து நிறைய பிரச்சனைகள்னால நம்மளுக்குள்ள ஒரு டென்ஸ்டு ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு இருந்தது. இப்போ செவன் இயர்ஸ்க்கு அப்புறமா நம்ம எஸ்சிஓ மீட் போயிருக்கோம். அப்போ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன எல்லாரும் கவனிக்கிறாங்கன்னு சொன்னால், அஃப்கோர்ஸ் மோடிஜி போனோன்னே ஒரு ராஜ மரியாதை உபச்சாரம் இருந்தது, அவரை வரவேற்றாங்க. வரவேற்ற பின்னாடி அவருக்கும் சைனீஸ் பிரசிடென்ட்டுக்கும் ஒரு one on one meeting arrange பண்ணுறாங்க. எப்போவுமே உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்கன்றாங்க. அந்த மீட்டிங் பொதுவாக ஒரு நிமிடங்களில் தான் இருக்கும். அதாவது அஞ்சு நிமிஷம் இருக்கும், இல்லை பத்து நிமிஷம் இருக்கும், அதிகபட்சம் பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னாலே தீவிரமாக ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு, ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ்டான ஒரு வாக்கு என்ன சொல்கிறது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்குங்கிறது தான் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எல்லாருமே சொல்கிற விஷயம். இன்றைக்கி அவர் போனதுக்கப்புறமா நடந்த மீட்டிங்கோட டைம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தாண்டி போயிருக்குது. இது எல்லாருமே உற்று கவனிக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவும் சைனாவும் சேர்ந்ததுன்னா மொ மொத்த உலகத்தொகையில் ம உலக மக்கள் தொகையில் வந்து மூணில் ஒரு பங்கு, டூ பாயிண்ட் எயிட் பில்லியன், கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே மக்கள் வந்து இந்தியர்களும் சைன சீனர்களும் மட்டும். ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஏஷியா இப்போ வெஸ்டர்ன் தாண்டி ஈஸ்டர்ன் வந்து டாமினேஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்போ அரை மணி நேரம் தாண்டி மீட்டிங் போனதுனால எல்லாருமே சொல்கிறாங்க இது பயங்கர ஃப்ரூட்ஃபுல் டிஸ்கஷன் தான், பயங்கர அட்வான்ஸ்டு டிஸ்கஷன் தான், என்னங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன் என்ன பேசினாங்கிறத. ஸோ இவ்வளோ முக்கியமான டிஸ்கஷன் நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி மோடிஜி என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு உதவுற விதமாக இந்தியாவுக்கும் சைனாக்கும் நேரடி ஃப்ளைட்ஸ் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சைனா அதிபருமே என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவும் சைனாவும் நல்லுறவு மெயின்டைன் பண்ண வேண்டியதுங்கிறது தேவை கிடையாது, அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா உலக சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நம்ம நெய்பர்ஸாக இருக்கிறோம், மூணில் ஒரு பங்கு மக்கள் தொகை இருக்கிறோம். அப்போ நம்ம ரெண்டு பேர் நெருக்கமாக இருக்கிறது, ஒன்றா ஆப்ரேட் பண்ணுறது வந்து வைட்டல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. வைட்டல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்ன்றது அவங்களும் ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கும் சைனாவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதில் மெயின் பிரச்சனை வந்து இந்த பார்டர் டிஸ்பியூட் தான். பொதுவாகவே இந்த பார்டர் டிஸ்பியூட் வரும், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பே கொஞ்சம் பேக் சீட் அடிச்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு பேத்துக்கு வந்து ஏகப்பட்ட பார்டர் வந்து நம்ம காமனாக ஷேர் பண்ணுறோம். அவ்வளோ பெரிய பார்டர் காமனாக ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோ பெரிய பார்டரில் வந்து இன்டர்நேஷனல் பார்டர் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண பார்டர் கிடையாது. லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குதே ஒழிய ஒப்பந்தப்படுத்தப்பட்ட ஆக்சுவல் இன்டர்நேஷ்னல் பார்டருங்கிறது இன்னும் நிறைய இடங்களில் நிறுவப்படாமல் இருக்குதுங்கிறாங்க. அதனால வந்து அவங்க வந்து ஏறி வர்றதா இருக்கட்டும், நம்ம சண்டை போடுறதா இருக்கட்டும், அவங்க ஆக்கிரமிப்பதாக இருக்கட்டும், அவங்க நம்மளுடைய அருணாச்சல் பிரதேசி அவங்களோடதுன்னு சொல்லிட்டு அதில் உள்ள ஒரு சில பகுதிகளில் அவங்க வந்து சொந்தம் கொண்டாடுறதா இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சைனா வந்து ஒரு அக்ரெசிவ் ஃபோர்ஸ் தான். அப்போ இதை நம்ம கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால இவங்க இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் ஒரு ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ் டீம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி முதல்ல நம்ம ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கான ஒரு ரிசல்வ் பண்ணுறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுப்போம். அதுக்கப்புறமா அதே போல் மான்சரோவர் யாத்திரைக்கு உண்டான திரும்ப ரீஓப்பன் பண்ணுவோம். இந்த பிரச்சனைகள் முதல்ல சரி பண்ணணும். நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஒத்துமையாக நகர்ந்து உலக அரங்கில் நம்மளால் செயல்பட முடியுங்கிறது ரெண்டு பேருமே ஒத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முக்கியமான பாயிண்ட்ஸு சேர்ந்து பேசி அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ் டீமுமே வந்து அலாட் பண்ணுறது முடிவு பண்ணியிருக்காங்க. இந்தியா சைனா ரெண்டு பேருமே அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம். இன்ஃபேக்ட் ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எஸ்சிஓவில் வந்து ரஷ்ய அதிபர் பூட்டின் வந்திருக்கிறாரு. பூட்டின் கூடயும் இந்தியாவுக்கு வந்து ஒரு பைலேட்ரல் மீட்டிங் நடந்திருக்குது. கடந்த ரெண்டு மூணு முறையாகவே பூட்டின் அவர்களை வந்து மோடிஜி பார்க்கும்போது அவருடைய ரெப்ரசன்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, my dearest friend, I am very excited, I am very N elated elated, இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக தானும் பூட்டினும் இருக்கிறத வெளிப்படுத்துகிறார் மோடிஜி அவர்கள். அதனால் ரஷ்யாவும் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் ஆல் டைம் ஹையில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். இன்ஃபேக்ட் பகல்கம் அட்டாக்ல கூட நம்மளுக்கு வந்து மிகப்பெருசாக உதவி பண்ணது வந்து ரஷ்யாவுடைய அந்த ஆன்டி மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து மிகப்பெரிய உதவத்தில் உதவி பண்ணுச்சு. அவங்களோட இன்னும் ஒரு சில அடுத்த அட்வான்ஸ் மிஷினர்ஸ்லாம் இந்தியா கூட சேர்ந்து ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறது ஒத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்திருக்கிறாங்க. ஸோ இது பேர் வந்து ஆர்ஐசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரஷ்யா, இந்தியா, சைனா. பிரிக்ஸ் நம்ம சொல்கிறோம். பிரேசில் இருக்குது, சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குது, இன்னும் பல நாடுகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ரிக் அப்படிங்கிறது வந்து இந்தியா, ரஷ்யா, சைனா மட்டும். இந்த மூணு பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது இது வந்து வந்துடக்கூடாது. ஸோ ரஷ்யாவும் சைனாவும் வந்து டெமோக்ரஸி கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து டெமோக்ரஸிக்கு எதிரானவர்கள். இவர் தான் வந்து இருபது வருஷமாக இருக்கிறார், இவர் தான் இருபது வருஷமாக இருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் மோடிஜி பதினஞ்சு வருஷமாக இருக்கிறாருன்னா மக்கள் தேர்ந்தெடுத்து டெமோக்ரஸியே எவ்வளோ நாள் நம்ம இருக்கிறோம். இப்போ மோடிஜி வந்ததுக்கு அப்புறமாவே அமெரிக்க பிரசிடென்ட் நாலு பேர் வந்துட்டாங்க. முதல்ல வந்து ஒபாமா இருந்தார், அதுக்கப்புறமா ட்ரம்ப் வந்தார், அப்புறம் பைடன் வந்தார், இப்போ ட்ரிப் ட்ரம்ப் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளுமே வந்து நாலு பேர் அஞ்சு பேர்னு மாறிட்டே இருப்பாங்க. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பார்த்தீங்கன்னா மோடிஜி, ஜின் ஜி ஜின்பிங், அதுக்கப்புறமா பூட்டின், இவங்க மூணு பேரும் தான் வந்து ஒரே நபர் இருந்துட்டு இருக்காங்க. அதில் இந்தியா வந்து டெமோக்ரஸி இருக்கிறதுனால அமெரிக்கா என்ன வலியுறுத்துதுன்னு சொன்னால், அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ன வலியுறுத்தாங்கன்னா, நம்மளாம் டெமோக்ரஸிஸு, அமெரிக்காவும் நானும் நீங்களும் டெமோக்ரஸி, நான் வந்து ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி, நீங்கள் வந்து லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி. ரஷ்யாவும் சைனாவும் வந்து அப்படி கிடையாது, நீங்கள் அவங்களோட ட்ராப்பில் போய் விழாதீங்க, நீங்கள் டெமோக்ரஸியாக நடந்துக்கோங்கன்னு அவங்க வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்ல போச்சுன்னு சொன்னால் நம்ம நெருக்கம் காமிக்கிறது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து சோவியத் யூனியன் காலகட்டத்திலேருந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்துருக்கிறோம். அவங்க நம்மளுக்கு மிலிட்டரியாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ நேச்சுரலி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜனில் இந்தியா இருக்குது, ரஷ்யா இருக்குது, சைனா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து டெமோக்ரஸி அவ்வளோ ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்தியா மட்டும் தான் டெமோக்ரஸி ஃபாலோ பண்ணுது. அப்போ ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அமெரிக்கா வந்து இந்தியாவா பாகிஸ்தானான்னு சூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவை தான் அவங்க சூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தானுக்கு தான் ஆரம்ப கட்டத்துலேருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏன் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ஏன் ரஷ்யா கூட போகிறீங்க, ரஷ்யா வந்து ஒரு டெமோக்ரஸி கிடையாதுன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நாங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது எங்களுக்கும் பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கும்போது அமெரிக்கா எங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கணும், ரஷ்யா பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும், லாஜிக்கலி ஸ்பீக்கிங்னா டெமோக்ரஸி பண்ணிருக்கணும். ஆனால் என்ன பண்ணீங்க, அமெரிக்காவும் சரி இங்கிலாந்தும் சரி எல்லாருமே பாகிஸ்தானை தான் சப்போர்ட் பண்ணீங்க. அப்போ நீங்கள் வந்து ஏன் டெமோக்ரஸி சப்போர்ட்டே பண்ணல, நீங்கள் ஏன் டெமோக்ரஸி பக்கம் நிற்கல? அப்போ நீங்கள் வந்து எங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு தீவிரவாத நாடை பயங்கர வளர்த்தி விட்டு தீவிரவாத நாடை பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ஒரு ப்ராக்ஸி போர் நடத்திட்டு இப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து ஜனநாயகம்னு சொல்லி பாடம் எடுக்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே அவர் சொல்லியிருந்தார். அதனால் அவங்க வந்து ரஷ்யாவோட சைனாவோட ட்ராப்பில் அவங்க சேர வேணாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பெருசாக கண்டுக்க தேவையில்லை. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து பேலன்ஸ்டாக நம்ம யார் ஒரு பக்கமும் சார போடுறது கிடையாது. நம்ம நாட்டுக்கு எது வந்து லாபமோ நம்ம நாட்டுக்கு எது நன்மையோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஈக்வி டிஸ்டண்ட்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அமெரிக்க வல்லுநர்களும் மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா டாக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது Trump always chickens out, chickens அவுட்னா பின் வாங்கிடுவார் அப்படிங்கிறாங்க. So Trump always chickens out அப்படின்னா அவர் இப்படி தான் பயமுறுத்தார், சும்மா வாய்க்கு வந்து உளருவார், டேரிஃப் போடுவார். ஆனால் கொஞ்ச நாளில் ஒரு ஒரு வாரமோ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாதமோ அவர் வந்து பேக் அடிச்சிடுவார். அவர் சும்மா பயமுறுத்துறாரு, உங்களுக்கு தேவைப்படுறத வந்து உங்களை உங்கள்கிட்ட அவர் உங்களை வழி கொண்டு இருக்கா இந்த மாதிரிலாம் உளர்றாரு. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக அமெரிக்கா கிடையாது, அவர் சிக்கன் அவுட் ஆயிடுவார். நீங்கள் அந்த டாக்கோ நடக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நீங்கள் சைனா கூடயும் ரஷ்யா கூடயும் பெருசாக ஒப்பந்தங்கள் போயிடாதீங்க, அது வந்து ஓவராலாக மாற்றிடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய பேரோட ஆர்டிகல் சிஎன்என்லேருந்து பல முன்னணி பத்திரிகைகளில் மீடியாவில் வந்து ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்குது.
இப்போ நம்ம இந்தியாவோட சைனாவோட ரிலேஷன்ஷிப் பார்த்த மாதிரி இந்தியாவோட அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் பார்த்தோம்னா இப்போ நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் அவ்வளோ மோசமானு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்ஃபேக்ட் இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நாலு ஃபவுண்டேஷனல் அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. அது வந்து ஃபோர் பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த நாலு அக்ரிமெண்ட் என்னெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, இருபதுக்கு மேலேன்னு சொல்லிட்டு நாலு முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ். இது வந்து நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக்கான உள்ள ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அக்ரிமெண்ட். இதனால தான் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிக் அலை அலைன்னு இந்தியாவை சொல்கிறாங்க. இவ்வளோ அக்ரிமெண்ட்டை போட்டு இவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது அவங்க பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபை கூப்பிட்டு வந்து ஒயிட் ஹவுஸில் அவர் வந்து சாப்பாடு போட்டுருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு தப்பான ஒரு விஷயம். ஸோ அது அதை நம்ம இன்னொரு நாள் தெளிவாக பேசுவோம். இந்த நாலு அக்ரிமெண்ட்டை பற்றி நம்ம என்ன பண்ணலாம்னா தனியாக ஒரு வீடியோ பேசுவோம். அது நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கு ரிலேஷன்ஷிப் என்ன, அந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபவுண்டேஷனல் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் ஏதாச்சும் ஒன்று வந்து ரிவர்ஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் எப்படி இப்போ வந்து இண்டஸ் what இந்த வாட்டர் ட்ரீட்டி வந்து நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கு வந்து இனிமேல் அதை கடைப்பிடிக்க போகிறதில்ல, நான் தண்ணியெல்லாம் ஊற்றுட போகிறதில்ல, நான் வந்து தண்ணியை வந்து எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறேங்கிறத உங்ககிட்ட சொல்ல போகிறதில்லேன்னு நம்ம சொன்னோமோ, அதே போல் இந்த நாலு அக்ரிமெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொன்னாங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. ரொம்ப கேப் ஆகிடுச்சு, நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி பின்னோக்கி போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லலாம். பட் அது வரையிலும் இந்தியாவோட அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப் அவ்வளோ மோசம் கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த டேரிஃபுங்கிறது எக்கனாமிக்கல் முன்ன பின்ன இருக்கிறது. இதுதான் வந்து இந்த இதோடைய பேக்ரவுண்டு. இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும். இந்தியா ரஷ்யா பைலாட்ரல் மீட்டிங்கில் என்ன பேசினாங்கன்றது வெளியே வரும். சைனா கூட என்ன அவங்க அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, என்ன அது ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்குங்கிறது வெளியே வரும். அதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா படிச்சுட்டு உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம பாசிட்டிவ் பாலிட்டி சேனலில் இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்டேட்ஸ் நடந்துட்டு இருக்குங்கிறத பற்றி நம்ம விவர விவரமாக பேசிட்டே இருக்க போகிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டி சந்திக்கிறேன். வணக்கம்.